வணக்கம். நான் ஆதி ராஜாராம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர், தென் சென்னை வடகிழக்கு மாவட்டத்தின் செயலாளர். கடந்த 15ஆம் தேதி எஸ்ஐஆர் குளறுபடிகள் சம்பந்தமாக, பிஎல்ஓக்கள் சம்பந்தமாக விண்ணப்ப படிவங்கள் முறையாக அளிக்கப்படவில்லை என்பது சம்பந்தமாக ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு விநியோகிக்கிறார்கள் என்பது குறித்து சம்பந்தமாக தலைமை தேர்தல் அலுவலரிடம் புகார் அளித்துவிட்டு தலைமைச் செயலகத்தில் கீழே வருகின்ற போது பத்திரிகை நிருபர்களையும் ஊடக நிருபர்களையும் ஊடகங்களையும் சந்திக்க நேரிட்டது. அந்த நேரத்தில் அவர்களிடம் நான் பேட்டி அளிக்கின்ற போது அங்கே புகார் அளித்துவிட்டு இப்படியெல்லாம் தவறு நடந்து கொண்டிருக்கின்றன என்று வருத்தமுடன் நான் வருகின்ற போது அதே மனநிலையில் பேட்டி அளிக்கின்ற போது எனது பாசத்திற்குரிய அன்பிற்குரிய மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களுக்கு மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு வார்த்தையை தவறுதலாக பயன்படுத்தி விட்டேன். அதில் எந்தவித உள்நோக்கமும் கிடையாது. பயன்படுத்தியமைக்காக மிகவும் வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.